இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
வாழ்க மாமன்னர் முழக்கத்துடன் 17வது மாமன்னராக சுல்தான் இப்ராஹிம் முடிசூட்டு விழா. நாளை சனிக்கிழமை மலேசியாவின் 17வது மாமன்னராக மாட்சிமை தங்கிய சுல்தான் இப்ராஹிம் பதவியேற்கும் போது விண்ணை தொடும் வாழ்க மாமன்னர் டவுலாட் துவாங்கு என்ற முழக்கங்கள் நாடு முழுவதும் எதிரொலிக்கும். இஸ்தானா நெகாராவில் சனிக்கிழமை காலை 9:15 மணிக்கு முடிசூட்டு விழா தொடங்கும். சுல்தான்கள், யாங் டி பெர்துவான் நெகிரி, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், அமைச்சர்கள், இந்நாட்டில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திர சமூகம் மற்றும் உயர்மட்ட தேசிய தலைவர்கள் உட்பட சுமார் 700 விருந்தினர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புருனை சுல்தான் ஜைனல் போல்கியா மற்றும் பஹ்ரைன் மன்னர் ஷேக் அஹ்மத் பின் ஈஷா அல் கலிஃபா ஆகியோரும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலையில் இஸ்தானா நெகாராவில் அரச விருந்து நிகழ்வு நடைபெறும். MACC விசாரணைக்கு வழிவிடும் வகையில் விடுமுறையில் செல்கின்றேன், HRD கோப் தலைமை இயக்குநர் டத்து வீரா சாகுல் அறிவிப்பு. MACC எனப்படும் மலேசிய லஞ்ச ஒழிப்பு ஆணையம் விசாரணைக்கு வழிவிடும் வகையில் தற்காலிகமாக விடுமுறையில் செல்கின்றேன் என்று HRD கோப் தலைமை செயல்முறை அதிகாரி டத்து வீரா சாகுல் ஹமீது அறிவித்துள்ளார். HRD கோப் தொடர்பான தேசிய கணக்காய்வாளர் அறிக்கை, பொது கணக்குழுவின் அறிக்கை ஆகியவை தொடர்பாக MACCயும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த விசாரணைகளுக்கு வழிவிடும் வகையில் தாமாகவே முன்வந்து விடுமுறையில் செல்கின்றேன். இன்று ஜூலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் என் விடுமுறை தொடங்குகிறது. நான் விடுமுறையில் இருந்தாலும் HRD கோப் வழக்கம் போல் இயங்கும். எந்த ஒரு பணியிலும் சேவையிலும் தடங்கள் இருக்காது. இத்தனை நாட்கள் எனக்கு ஆதரவு தந்த அனைவருக்கும் எனது நன்றி என்று டத்தோ வீரா சாகுல் அமித் டவுட் கூறினார். தென்னிந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளின் லிஸ்ட் முதல் இடத்தை இருப்பவர் நயன்தாரா. அன்று முதல் இன்று வரை தென்னிந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளின் லிஸ்டில் தொடர்ந்து முதல் இடத்தை இருப்பவர் நடிகை நயன்தாரா. ஒரு படத்திற்கு சுமார் 12 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். தென்னிந்தியாவின் ஸ்டார் நடிகையாக வலம் வந்த சமந்தா தற்போது நடிப்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துள்ளார். இருப்பினும் இவருக்கு அதிகபட்சமாக 8 கோடி ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வருபவர் நடிகை ராஷ்மிகா மந்தனா. படம் ஒன்றுக்கு சுமார் 6 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். தமிழ் சினிமாவில் குறைவான படங்களில் நடித்திருந்தாலும் தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தை கொண்டவர் நடிகை பூஜா ஹெக்டே. இவர் படம் ஒன்றுக்கு சுமார் 7 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். ரேமம் படத்தின் மூலம் ஒட்டுமொத்த தென்னிந்திய இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்தவர் நடிகை சாய் பல்லவி. தற்போது ஸ்டார் நடிகைகளில் ஒருவராக வலம் வரும் இவர் தற்போது படம் ஒன்றுக்கு சுமார் 5 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார்.
பாலிவுட் சினிமா முதல் தென்னிந்திய சினிமா வரை ஸ்டார் நடிகையாக வலம் வருபவர் நடிகை தமன்னா. இவர் படம் ஒன்றுக்கு சுமார் 5 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். தமிழ் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்தவர் நடிகை காஜல் அகர்வால். தற்போது பிற மொழி படங்களில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். சமீபத்தில் வெளியான இந்தியன் 2 திரைப்படத்தில் கேமியோ ரோலில் நடித்திருப்பார். ஒரு படத்திற்கு அதிகபட்சம் 4 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். தென்னிந்திய சினிமாவின் ஸ்டார் நடிகையாக வலம் வருபவர் நடிகை ரகுல் பிரீத் சிங். இவர் படம் ஒன்றுக்கு அதிகபட்சம் 3.5 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். குடியிருப்பு நடைபாதையில் கத்திக்குத்து காயங்களோடு பிணமாக கிடந்த அந்நிய நாட்டு பெண். இங்குள்ள பிளட் தாமன் இண்டா பத்து மவுன் என்ற இடத்தில் வெளிநாட்டு பெண் ஒருவர் கத்திக்குத்து காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டார். கத்துவ போலீஸ் டைரா பாரா டயா சூப்பரிண்டென்டென்ட் கமரு ரிசால் ஜெனால் கூறுகையில், நேற்று இரவு 9:50 மணியளவில் கட்டிடத்தின் 3வது மாடியின் நடைபாதையில் 30 வயது பெண் சுயநினைவின்றி இரத்த வெள்ளத்தில் கிடந்ததைக் கண்ட பொதுமக்களிடமிருந்து காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. முதற்கட்ட பரிசோதனையில் பெண்ணின் கழுத்து, மார்பு மற்றும் கால்களில் பல இடங்களில் கத்தியால் குத்தப்பட்ட காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இது கூரிய ஆயுதத்தால் குத்தியதன் விளைவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது என்று இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர் இறந்துவிட்டதாக மருத்துவ குழு உறுதிப்படுத்தியது என்றும் குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின்படி வழக்கு விசாரிக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார். இந்த வழக்கை விசாரிப்பதற்காக பெண்ணின் நண்பராக கருதப்படும் மியான்மர் நாட்டைச் சேர்ந்த கின் MH மியோ வயது 34 என்பவரை போலீசார் இப்போது தீவிரமாக கண்காணித்து வருவதாக கமரு ரிசால் கூறினார். இவரை பற்றி தெரிந்தவர்கள் அல்லது தகவல் அறிந்தவர்கள் விசாரணை அதிகாரி ASP A காந்தனை 014 9237 366 அல்லது 04 866 2222 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.